மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள TNPSC தேர்வுக்கான ஆண்டு அட்டவணையை இன்னைக்கு TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 எக்ஸாமுக்கான, சரிங்களா, நமக்கு அறிவிப்புக்கான அட்டவணையை வந்து இங்கே TNPSC வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, என்ன எக்ஸாமு, எப்போ நோட்டிஃபிகேஷனு, எப்போ நமக்கு எக்ஸாம் நடக்கும், எக்ஸாம் வந்து எத்தனை நாட்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு அட்டவணை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு எக்ஸாம் நமக்கு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு. இது என்ன அப்படின்னா, நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள், அதாவது இன்டர்வியூ இல்லாதது. எப்போ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா 20/5/2026. எக்ஸாம் வந்து 3/8/2026. தேர்வு எத்தனை நாட்கள் நடைபெறும்னா 7 நாட்கள், சரிங்களா. இது ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான எக்ஸாம், எல்லாருமே நமக்கு ஹையர் போஸ்டிங் கூட எல்லாம் நம்ம எதிர்பார்க்குற போஸ்டிங்கு TNPSC group 1, சரிங்களா, தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனு. அது எப்போ நமக்கு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்கன்னா 23/6/2026. எக்ஸாம் வந்து நமக்கு 6/9/2026. எக்ஸாம் வந்து ஒரே நாள் தான், சரிங்களா. அதுக்கப்புறம் மூணாவது எக்ஸாமு, இது நமக்கு என்ன டெக்னிக்கல் சார்ந்த எக்ஸாம் தான். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு பட்டயம் தொழிற்பயிற்சி தரம், அதாவது டிப்ளமோ ஐடி இருக்குல்ல, அது சம்மந்தமான எக்ஸாமு. நமக்கு எப்போன்னா 7/7/2026 வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷனு. எக்ஸாம் வந்து 20/9/2026 வந்து நமக்கு என்ன எக்ஸாமு. அதே மாதிரியே எத்தனை நாட்கள் நடைபெறும்னா 7 நாட்கள், சரிங்களா. அதுக்கப்புறம் நமக்கு ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு, இது எல்லாருக்குமே தெரியும், TNPSC group 2 group 2A தேர்வு. இது எப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன்னா 11/8/2026 நோட்டிஃபிகேஷனு. எக்ஸாம் வந்து 25/10/2026 வந்து நமக்கு என்னது எக்ஸாம் டேட்டு. எக்ஸாம் ஒரே நாள் தான் நடக்கும். அதுக்கப்புறம் அஞ்சாவது எக்ஸாமு, இது டெக்னிக்கல் சார்ந்த எக்ஸாம் தான், ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு. ஆனால் நேர்முக தேர்வு பதவிகள், அதான் இன்டர்வியூ இருக்குது இதில். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததில் இன்டர்வியூ கிடையாது, ஆனால் இதில் வந்து நமக்கு என்ன அது இன்டர்வியூ இருக்குது. இது எப்போ நோட்டிஃபிகேஷன்னா 31/8/2026. எக்ஸாம் வந்து நமக்கு 14/11/2026. எத்தனை நாட்கள் தேர்வு நடைபெறும்னா 4 நாட்கள். அதே மாதிரி நமக்கு ஆறாவது எக்ஸாமு, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க எக்ஸாமு TNPSC group 4 exam. நமக்கு ஏன்டா தமிழ்நாட்டில் அதிக பேர் எழுதுகிற எக்ஸாமு நமக்கு என்ன அது இதுதான். எப்போ அப்படின்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் 6/10/2026. எக்ஸாம் எப்படின்னா எப்போ வந்து நமக்கு நடக்குதுன்னா 20/12 2026. சரிங்களா? இது ஒரே நாள் தான். சரிங்களா? இது வந்து நமக்கு இன்னைக்கு வந்து TNPSC வந்து அடுத்த வருஷம் இந்தந்த டேட்டில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாம் வரும்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் கீழே குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப முக்கியமானது குறிப்பு. ஒரு 5 குறிப்பு கொடுத்துருக்காங்க. 1, தேர்வர்கள் தங்களை தேர்வுக்கு ஆயத்தப்படுத்தி கொள்வதற்காக மட்டும் இந்த உத்தேச ஆண்டு திட்டம் வெளியிடப்படுகிறது. நீங்கள் வந்து என்ன முன்கூட்டியே நமக்கு எக்ஸாமுக்கு ரெடியாகிறதுக்காக இது வந்து வெளியிட்டிருக்காங்களா? ரெண்டாவது, ஆண்டு திட்டத்தில் தேர்வுகள் சேர்க்கவோ அல்லது நீக்கவோ செய்யப்படலாம். எந்த எக்ஸாம் வேணாலும் நமக்கு வந்து சேர்க்கலாம், எது வேணாலும் நீக்கலாம், அதை இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் சேர்க்கத்தான் செய்வாங்க, நீக்க மாட்டாங்க. அடுத்து 3, காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அறிக்கையில் வெளியிடப்படும். அதாவது நமக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் வருதோ அப்போ நமக்கு என்ன அது போஸ்டிங்கோட நமக்கு வந்து அளவு வந்து காட்டுவாங்களா? சரிங்களா? எவ்வளோ போஸ்டிங் என்னன்னு சொல்லி அப்போ தான் வெளியிடுவாங்களா? அடுத்து 4, தேர்வுக்கான பாடத்திட்டம் மற்றும் தேர்வு திட்டம் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இவை அறிக்கை வெளியிடும் நாள் வரை மாற்றங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம சிலபஸ் எல்லாமே நமக்கு தேர்வாணைய இணையதளத்தில் இருக்கா? சரிங்களா? நமக்கு அறிக்கை வெளியிடும் நாள் வரை என்ன இது மாற்றங்களுக்கு உட்பட்டதான். அடுத்து 5, அறிவிக்கை தொடர்பான விவரங்களுக்கு தேர்வாணைய இணையதளத்தினை தொடர்ந்து கவனித்து வரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வரதெல்லாம் நம்ம தேர்வாணைய இணையதளத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தாலே போதும்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டாக நமக்கு வந்து என்னது கிட்டத்தட்ட குரூப் 2க்கு ஒரு 6-7 மாதம் இருக்குது, குரூப் 4க்கு கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதம் இருக்குது. கரெக்டான டைமு இப்போ இருந்து நம்ம படித்தோம்னா கண்டிப்பான முறையில் என்னது நமக்கு உறுதியாக அடுத்த வருஷம் வரக்கூடிய குரூப் 2ம் சரி, குரூப் 4ம் சரி, குரூப் 1 சரி கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். கரெக்டாக நமக்கு என்ன கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் இருக்குது. இந்த டயத்தை கரெக்டாக பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி தான். நன்றி.